எண்களிலே எட்டிற்கும் பூச்சியத்திற்கும் தனி சிறப்பு உண்டு. இந்த இரண்டு எண்களுக்கும் ஆதியும் அந்தமும் கிடையாது. எண்களில் பூஜ்ஜியத்திற்கு மதிப்பு இல்லை என்று பொருள் என்பதை நாம் எல்லோரும் அறிவோம். எப்போது நான் என்ற ஆணவ மலம் நீங்கி நாம் பூஜ்ஜியம் என்பதை இறைவன் திருவருளால் உணரப்பெறுகிறோமோ அப்போது நமக்கு இந்த எட்டை தொடும் நிலையை நாம் பெறுகிறோம். இந்த எட்டும் இறந்து பிறக்கும் உழற்சியையும் அதில் மறைபொருளாய் நம்மோடு பயணிக்கும் மெய்மையையும் நமக்கு உணர்த்தி இரவா நிலையான பிறப்பின்மை என்னும் பூஜ்ஜியமாகிய மதிப்பிட முடியாத முழுமை என்னும் முத்தியை தரும். எனவே பூஜ்ஜியத்தை நாம் தொட்டால்தான் எட்டு நம்மை தொடும். எட்டை நாம் தொட்டால் அது நிச்சயம் பூஜ்ஜியத்தை நமக்கு தரும். இங்கே முதல் பூஜ்ஜியம் என்று நான் குறிப்பிடுவது இறையருள் கூடிவர இறைவனிடத்தில் இறைவனுக்கு நம்மை அர்ப்பணித்தல், அதாவது பத்தியை. எட்டு என்று நாம் குறிப்பிட்டிருப்பது திருவாசகத்தை, அதாவது மெய்ஞானத்தோடு கூடிய யோகத்தை. இரண்டாவது பூஜ்ஜியம் என்று நாம் குறிப்பிடுவது முத்தி என்னும் முழுமையை. இந்த மூன்று நிலைகளை நாம் உணர்ந்திடவே இறைவன் நம் ஞான குருவான மணிவாசக பெருமானை இந்த மூன்று நிலைகளை கடக்க வைத்து அதனை அனைத்து உயிர்களும் விளங்கிக் கொள்ளும் வண்ணம் திருவாசகத்தை வாய்மலர வைத்தார்.